பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வாழ்ந்தன. சிங்கம், புலி, மான், முயல், குரங்கு, யானை எல்லாம் நல்ல நண்பர்களாக இருந்தன. அந்த காட்டில் ஒரு சின்ன யானை இருந்தது. அதன் பெயர் சின்னு.
Follow me!
சின்னு ரொம்ப சின்ன யானை. மற்ற யானைகளைப் போல பெரிய உடலும் நீளமான தந்தமும் இல்லை. அதனால் சில விலங்குகள் சின்னுவை பார்த்து சிரிப்பார்கள். நீ யானையா? இல்லை குட்டி பூனை மாதிரி இருக்கிறாய் என்று குரங்கு கிண்டல் செய்வான். நீ என்ன செய்ய முடியும்? ரொம்ப பலவீனமாயிருக்கே என்று சிலர் சொல்வார்கள். ஒரு நாள் காட்டில் பெரிய மழை பெய்தது. மழையால் காட்டு ஆறு பெருசா ஓட ஆரம்பிச்சது.
I'm right behind you! This way, to the shelter!
Hurry, it's getting closer!
அந்த ஆற்றை கடக்க முயன்ற ஒரு சிறிய முயல் நடுவில் சிக்கிக் கொண்டது. நீரோட்டம் ரொம்ப வேகமாக இருந்தது. முயல் பயத்தில் நடுங்கியது. உதவி, உதவி என்று முயல் கத்தினது. எல்லா விலங்குகளும் பார்த்தன. சிங்கம் சொன்னது, நீரோட்டம் ரொம்ப வேகமாயிருக்கு, நான் போக முடியாது. புலி சொன்னது, இது ரொம்ப ஆபத்து. மற்ற விலங்குகளும் பயந்து நின்றன. அப்போ சின்னு மட்டும் முன்னால் வந்தது. ஆனால் சின்னு மெதுவாக ஆற்றுக்குள் இறங்கியது. அதன் சிறிய கால்களால் தண்ணீரில் உறுதியாக நின்று தும்பிக்கையால் முயலை மெதுவாக பிடித்து கரைக்கு கொண்டு வந்தது. முயல் பாதுகாப்பாக கரைக்கு வந்தது. எல்லா விலங்குகளும் கை தட்டினார்கள். சின்னுதான் உண்மையான ஹீரோ. சின்னதா இருந்தாலும் தைரியம் பெரியது. நீ ரொம்ப நல்ல யானை என்று எல்லோரும் பாராட்டினார்கள். குரங்கு வந்து சொன்னான், மன்னிச்சிடு சின்னு,
I'm sorry for splashing you.
It's okay. We're still friends.
நான் உன்னை கிண்டல் பண்ணினதுக்கு.
Wow, your trunk is so cool.
சின்னு சிரித்தது.
Thank you. It's
பரவாயில்லை நண்பா, எல்லாரும் ஏதாவது ஒரு நல்ல தன்மை இருக்கும் என்றது. அந்த நாளிலிருந்து யாரும் சின்னுவை கிண்டல் செய்யவில்லை. சின்னு அந்த காட்டின் சின்ன ஹீரோ ஆனது.